கொரோனா சீசனில் வந்ததுனால எனக்கு ஆக்சுவலாக நான் கல்ஃபில் இருந்ததுனால அங்கே எலக்ட்ரிக்கல் அண்ட் AUTOMATION பண்ணதுனால இந்த ஏரியாவில் அதுக்கேற்ற ஆட்கள் இல்லாமல் இருந்ததுனால சரி ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சி வந்தது ஃபஸ்ட்டு. இப்போ என்னோடய ப்ராடக்ட்ஸை பற்றி ஃபஸ்ட்டு பண்ணுறோம். நார்மலாக ஒரு ஒய்ஃபை கேமரா பேஸ்டு ஃபஸ்ட்டு இருக்குது. உங்களுக்கு இது என்ன யூஸுன்னு தெரியாமல் இருக்கலாம் சில ஆளுங்களுக்கு. இது ஆக்சுவலாக இதை நம்பி நம்ம எந்த ஒரு ஷாப்பையோ ஒரு வீட்டையோ நம்ம கொடுக்கக்கூடாது. இது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு சின்ன வீடு இருக்குன்னா ஒரு பேபி மானிட்டரிங் பண்ணுறதுக்கு, ப்ளஸ் உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருக்காங்க அவங்கள மானிட்டர் பண்ணுறதுக்காக தான் இந்த கேமரா. இதில் indoor, outdoor and three sixty degree அந்த மாதிரி கேமராஸ் இருக்குது. இதில் எதுக்கு சொல்கிறோம்னா மெயினாக வீட்டில் உள்ள பெட்ஸோ இல்லை குழந்தைகளோ இருக்கிறத கவனிக்கிறதுக்கு தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இதை சுற்றி நீங்கள் ஆக்சுவலாக என்றைக்குமே ஒரு ஒயர்டு கேமரா வச்சுக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். இதை நம்பி இருக்காதீங்க. தென் அடுத்து ஃபோர் ஜி சிம் கேமரான்னு ஒன்று இருக்குது. இதோட இது என்னென்னா உங்களுக்கு இது ஒரு சின்ன கடை வச்சுருக்கீங்க ஒரு பத்துக்கு பத்து அந்த மாதிரி இடத்துல, ப்ளஸ் ஒய்ஃபை இல்லாத இடங்கள்ல, ஏன்னா மோடம் வச்சு தான் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா பாஸ்வேர்டு ஹேக் பண்ணி சீக்கிரமாக காலி பண்ணிடுறாங்க. அந்த பர்பஸ் அதை அந்த ஜாக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் சிம் கார்டு கேமரா வருது. ஏன்னா இதில் ஒய்ஃபை வெளியில் தெரியாது உங்களுக்கு, என்ன லாக் போட்டாலும் எடுத்துடுறாங்க. இப்போ ஹேக்கர்ஸ் இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வந்த கேமரா தான் ஃபோர் ஜி சிம் கேமரா. இதுலேயும் இன்டோர் அவுட்டோர் அந்த மாதிரி இருக்குது. சின்ன சின்ன அக்ரிகல்ச்சர் ஏரியாவில், அதாவது எங்கே கரண்ட் இருக்கோ அந்த இடங்களுக்கு இந்த அக்ரிகல்ச்சர் இந்த கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வீடியோ அண்ட் ஆடியோ ரெக்கார்ட் ஆகும். ப்ளஸ் நீங்கள் ஒரு வீடியோ கால் மாதிரி அங்கே இருக்கிறவங்ககிட்ட ஒரு அலர்ட் கொடுக்குறது அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இது ஒய்ஃபை கேமராஸ், இது எல்லாமே மெமரி கார்டு வழியாக தான் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகும். அடுத்தது ஃபோர் ஜி சோலார் கேமரா. இதுதான் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. மேக்ஸிமம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் நம்ம ஜமுனாசன சைட்லேயே நாங்கள் ஒரு ஒரு நாலு கேமரா கிட்ட பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக அவங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணே, ஏன்னா அவங்களும் அங்கே வீடியோ டே டேரெக்டாக பார்த்துக்கலாம். அங்கேருந்து எங்கே சென்னையில் சைடு இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, கரண்ட்டு பிரச்சனை கிடையாது. முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் சைடு ஒரு ஒரு போலை ஊனிட்டோம், ஒரு டுவெண்ட்டி ஃபீட்டில் வச்சுட்டு கேமரா வச்சு அமைதியாக இருந்துக்கலாம். உங்களுக்கு அங்கே இருக்கிற வீடியோ லைவாக பார்க்கலாம். ப்ளஸ் அங்கே உள்ள க யார் யார் என்ன பேசுகிறாங்க முதற்கொண்டு இதில் ரெக்கார்ட் ஆகி தான் வச்சுருக்கோம் உங்களுக்கு. ப்ளஸ் இதில் த்ரீ சிக்ஸ்டி இருக்குது. இதே மாதிரி டூ வே டாக் தான். யாராவது வேலை பார்க்காம சும்மா உட்காந்தாலும் வேலையை பாரு அப்படின்னா அங்கே ஸ்பீக்கரில் கேட்கும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் உள்ளது தான். அடுத்து இது வந்து நம்ம வெஹிக்கிளுக்காக பண்ணது. இதுக்கு முன்னால் வெறும் ஜிபிஎஸ் மட்டும் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படிங்கும்போது என்ன எல்லோரும் என்ன கேட்டாங்கன்னா அட்வான்ஸாக என்ன கேமரா வரப்போகுது கேமரா வரப்போகுதுங்கும்போது ஜிபிஎஸ்க்காக கேமரா வித் ஜிபிஎஸ் இது மேக்ஸிமம் சேல்ஸ் ஆகிறது எல்லாமே இந்த ரெண்ட்டுக்கு கொடுக்குறவங்க, காரை யாரெல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க இதில் தான் இது சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. உங்கள் காரோட லைவ் லொக்கேஷன் அப்படியே கண்டினியூவாக காட்டும். அப்போது ரெண்டு டைப் இருக்குது. ஃப்ரண்டில் உள்ள யாராவது ஒருத்தர் வந்து உங்களை வேணும்னு இடித்தா கூட ஃப்ரண்டில் ரெக்கார்ட் ஆகிறது ஒரு camera, plus double side back சைடும் இருக்கும். அது என்னென்னா உங்கள் சீட்டுக்குள்ளே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அவங்க வாய்ஸ் என்ன பேசுகிறாங்க, வண்டி ஸ்பீடு, ப்ளஸ் லைவ் லொக்கேஷனு, அந்த பவர் சப்ளை கூட ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். வித் மெமரி கார்டில் இருக்குது. இதனால் லாஸ்ட்டு ஒரு இந்த கேமரா வந்ததுலேருந்து நார்த் இந்தியாவில் நிறைய ஆக்சிடென்ட்ஸ், அதாவது வேணும்னு வந்து இடிக்கிறவங்க நிறையா இருக்காங்க நிறைய இடங்கள்ல. இந்த கேமரா வச்சதுலேருந்து நிறையா ஆக்சிடெண்ட்டாக ப்ரூஃப் கிடச்சிருச்சு, யார் ஒரிஜினலாக இடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு கண்டிக்க கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இது இப்போதைக்கு ட்ரெண்டில் இதுதான் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்குது. அடுத்து இது ஹிடன் கேமரா. இது தேவைப்பட்ட அவங்க நல்லதுக்கு யூஸ் பண்ணணும் ஆக்சுவலாக, அவ்வளோதான் மெயின், வேறு எதுக்கு இல்லை. ஏன்னா இதை நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், ஏன் இந்த இதுக்கு பண்ணுறோம்னு சொல்லிடுறேன். ஒரு சைட்டில் ஒரு டெம்பிளில் கேமரா வச்சுருந்தாங்க. கேமரா, டிவிஆர், என்விஆர் எல்லாத்தையும் எடுத்து அவ்வளோத்தையும் சேர்த்தாப்புல கொண்டு போயிட்டாங்க. அடுத்து ஒரு சிம் கார்டு கேமரா போட்டோம், அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த திருடனை கண்டுபிடிக்க ரொம்ப ரிஸ்க்காக இருந்ததுனால நாங்கள் இந்த கிளாக் கேமரா செட் பண்ணோம். அதை செட் பண்ண உடனே அவனுக்கு தெரியல கேமராவான்ட்டு, தெரியாமல் வந்து கடைசியில் மாட்டிக்கிட்டான். அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய கேஸ் அவன் மேலே ஃபைல் ஆகிருந்தது. அதுக்காக அது நீங்கள் நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம். Thank you. அடுத்து டைப்ஸ் ஆஃப் கேமராஸ், அதாவது ஹெச்டி ஐபி. நீங்கள் ஹெச்டி கேமராஸ் நிறைய பேர் போட்டிருப்பீங்க வீட்டில். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு ஒன் இயரில் எத்தனை மெயின்டெனன்ஸ் வந்திருக்கும் தெரியுமா? வந்திருக்காங்களா யாராவது ஹெச்டியில்? கண்டிப்பாக ஒரு அலையடிக்கிற வீடியோஸ் இருக்கும், நிறையா அலையடிக்கும். ஒரு ஈவினிங் ஆயிடுச்சு அப்படிங்கும் பட்சத்தில் அந்த கேமரா என்ன ஆகும்னா உங்களுக்கு பவர் கண்டினியூவாக போகாது, அதில் அலையடிக்கிற மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். இன்னொன்று ஐபி கேமராஸ், இது மோஸ்ட் அட்வான்ஸ்டு கேமராஸ். இங்கே போட்டிருக்கிறது ஐபி தான். ஹெச்டி கேமரா, கேமராங்கிறது ஒரு இதுதான். நார்மலாக அதுக்கு ஒரு பவர் சப்ளை கொடுக்குறோம், ப்ளஸ் அதுக்கு ஒரு டிவிஆர் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர்னு ஒன்று இருக்கும், plus power supply, hard disk. இப்போ ஐபி கேமரா வந்து ஒரு four to sixty four channels அப்படிங்கும்போது இதில் என்ன ப்ளஸ் மைனஸ்னா, இது ஒரு அறுபத்தி நாலு கேமரா இந்த சைட் இந்த லொக்கேஷன் கொண்டு போகிறோம்னா இந்த மாடியிலேருந்து அறுபத்தி நாலு கேபிள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும். அது மேக்ஸிமம் தொண்ணூறு மீட்டருக்கு மேலே போகாது. அப்படிங்கும்போது தொண்ணூறு மீட்டருக்கு மேலே ஹையஸ்ட்டாக போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கேமரா யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. வேஸ்ட்டுனோட அதோட மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். சப்போஸ் ஒரு கேமராவில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னா நீங்கள் டிவிஆர் போய் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறதா இருந்தாலுமே அடுத்த கேமரா டிஸ்டர்ப் ஆயிரும் உங்களுக்கு. அதனால் என்ன ஆகும்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம், ப்ளஸ் குவாலிட்டி வைஸில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதோட யூசேஜ் வந்து இருபதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் வரை உங்களுக்கு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது தான் ஐபி அண்ட் ஏஐ கேமராஸ். இதில் என்னென்னா உங்களுக்கு ஏஐ கேமராங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேமரா. இதில் என்னெல்லாம் ஃபங்க்ஷனுக்குன்னா ஒரு நான் இரநூத்தம்பது கேமரா ஒரு சைட்டுக்கு, அதாவது ஒரு ஒரு கிலோமீட்டரோ அஞ்சு கிலோமீட்டரோ எப்படின்னா நம்ம கேபிள் டிவி போதில் அது மாதிரி நம்ம பாட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம். இந்த கேமராவில் என்னென்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டு, கலர்னா கலரு, டூயல் மோடுங்கிறாங்க. அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் கேமராஸ் இருக்கும். ஏதாவது ஒரு மோஷன், ஏதாவது ஆட்கள் ஏதாவது நடந்து போனால் ஒரு வீடியோ ஃப்ளாஷ் கொடுக்கும், ப்ளஸ் அலாரம் கொடுக்குறது, இந்த மாதிரி இருக்கலாம். இதில் ஒரு கேமராவை இரநூறு மீட்ரு கொண்டு போகலாம். இரநூறு மீட்ரு கொண்டு போய் அங்கே ஒரு நாலு போர்ட் சுவிட்ச் வச்சு அங்கேருந்து ஒரு இரநூறு மீட்ரு ஒரு பத்து கேமரா அப்படின்னு உங்களுக்கு கிலோமீட்டர் கணக்கு அது பாட்டு போய்கிட்டே இருக்கலாம். இப்போ இண்டஸ்ட்ரியல்ஸு, ஹைவேஸ் எல்லாமே எதான் யூஸ் பண்ணுறாங்க.
இந்த ஐபி கேமராவோட அட்வான்டேஜஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஹெச்டி கேமராவில் டிவிஆர்னு ஒரு என் இதுதான். அது ஐபி ஹெச்டிக்கு ஒரு சிம்பிள் டிஃப்ரெண்ட் என்னென்னா, நம்ம ரேஷன் கார்டு தான் ஐபி, அதில் எங்கள் அப்பா பேர், எங்கள் இது டீட்டெயில் இருக்கும், அவ்வளோதான். ஐபி கேமராங்கிறது ஆதார் கார்டு, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அட்ரஸ்ஸு, ஒரு ஃபோன் நம்பர், அதை மாதிரி இருக்கிறது தான் ஐபி கேமராஸ். இதில் என்னென்னா ஒவ்வொரு கேமராலுமே நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொரு கேமரா யார் வாரான்னு ஃபேஸ் ரெகக்னேஷன் தெரியும். நமக்கு தெரியாதவங்க யாராவது வந்தாச்சுன்னா அதில் ஒரு அலர்ட் கொடுக்கும். ப்ளஸ் நம்பர் பிளேட் வேணும்னா நம்பர் பிளேட் டிடெக்ஷன், எவ்வளோ ஸ்பீடு, ஒரு எயிட்டி ஸ்பீடில் வந்தால் கூட நம்பர் பிளேட் படிக்கிறது. ப்ளஸ் பீப்புள் கவுண்டிங், இந்த ரூமுக்குள்ளே எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவுட் ஆகிருக்காங்கிறது நம்ம முன்னால் என்னென்னா ஒரு அட்டண்டன்ஸ் வச்சு பார்த்துட்ருப்போம். அதை அந்த ஐபி கேமராவே பார்த்து கொடுத்துரும். ஹீட் மேப், அதாவது உங்கள் கடையில் இல்லைன்னா உங்கள் ஆஃபீஸில் எந்த இடத்துல ஆட்கள் வந்து ரொம்ப குமிக்கிறாங்கன்னா நீங்கள் யார்கிட்ட கேட்கணும். அதுக்கு என்ன பெரிய சொல்யூஷன்னா, இந்த ஹீட் மேப்புங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்கள் கடையில் ஜஸ்ட்டு ஜுவல்லரி வச்சுருக்காங்கன்னா டைமண்டில் ஆட்கள் நிறையா போதா இல்லை கோல்டில் போதான்ட்டு அதுவே எத்தனை பேர் இத்தனை இதுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணி இத்தனை கவுண்டுன்னு காட்டி கொடுத்துரும். ப்ளஸ் டபிள்யூடிஆர் மோடும்பாங்க. அது என்னென்னா, நம்ம ஹெச்டி கேமரா வைக்கிறோம்னா வெளிச்சத்துலேருந்து இருட்டுலேருந்து வெளிச்சத்தை பார்க்க வைக்கும்போது அந்த இடம் ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்துருந்தா தெரியும் உங்களுக்கு. அது என்ன பண்ணி கொடுக்கும்னா, டபிள்யூடிஆர் எனேபிள் என்ன பண்ணால் உங்கள் என்ன அவுட்புட், அதாவது எது கலர்ஃபுல்லாக இருக்கோ அந்த லைட்டை மாதிரியே இந்த இருட்டாக இருக்க இடத்தையும் மாற்றி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு இந்த ஹெச்டி கேமராவில் இருக்கிற என்னெல்லாம் இப்போ ஆப்ஷன் டிமெரிட்ஸில் இருந்ததோ அது எல்லாத்தையுமே பெஸ்ட்டாகி கொடுத்தது தான் அந்த I P camera. Plus anti theft alarm அப்படின்னா உங்கள் கேமராவை யாராவது ஒரு கேமரா தொட்டானாலே அடுத்த கேமராஸ் அலாரம் கொடுத்துரும். ப்ளஸ் மெமரி கார்டோட ஸ்லாட்டு அதிலே தனித்தனியாக பண்ணிக்கலாம். வேறு ஹியூமன் ட்ராக் பண்ணுறது அப்படின்ட்டு அது பாட்டு ஒரு அட்வான்டேஜ் போய்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா கேமராவோட காஸ்ட் அதிகம், அவ்வளோதான். அடுத்து வீடியோ டோர் ஃபோன். இது என்னென்னா, நம்ம பழைய காலத்தில் என்ன பண்ணோம்னா வீட்டுக்கு வெளியில் நம்ம ஒரு சுவிட்சு வச்சுருப்போம், ஹாலிங் பெல் சுவிட்சு. அதை அமுக்குனா வீட்டுக்குள்ளே சவுண்டு கேட்கும், அவ்வளோதான். இதையே அவங்க அட்வான்ஸாக கொண்டு வந்தது தான் வீடியோ டோர் ஃபோன். வெளியில் ஒரு இது வந்து அவுட்டோர் யூனிட் இதாக இருக்குது. இது அவுட்டோர் யூனிட்டு. இதில் ப்ரெஸ் பண்ணும்போது இதில் ஸ்பீ கேமரா இருக்குது, ப்ளஸ் இது ஸ்பீக்கர். நீங்கள் யாராவது வந்து ப்ரெஸ் பண்ணோடனே உள்ள வீட்டுக்குள்ளே உங்களுக்கு செவன் இன்ச் டிஸ்பிளே வரும். ப்ளஸ் உங்கள் ஃபோன்லேயும் உங்களுக்கு கான்டாக்ட் வந்துடும். ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு ஒரு ஃபோன் வரும். நீங்கள் அதை பேசி, அதாவது ஃபோன்லேயும் கண்ட்ரோல் பண்ணி பேசும்போது இங்கே ஸ்பீக்கர் இருக்கும், வெளியில் உள்ளவங்ககிட்ட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இது ஒயர்லேயும் இருக்குது, ஒயர்லெஸ்லேயும் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் சைட்டு முடிஞ்சிருச்சு, இல்லை எங்கள் வீட்டில் போட முடியாதுன்னு நினச்சா கூட நம்ம ஒயர்லெஸ் போட்டு பண்ணிக்கலாம். இதனால் என்ன யூசேஜ்னா, உங்கள் வீட்டுக்கு தேவையானவங்க மட்டும்தான் உள்ள வர முடியும். அன்ஆத்தரைஸ்ட் என்ட்ரியை நம்ம கண்டினியூவாக தடை பண்ணிடலாம்.
அடுத்து டோர் அக்சஸ் கண்ட்ரோல். உங்கள் வீட்டுக்கு ஒன்று அட்டண்டன்ஸ் ஃபஸ்ட்டு இப்போ சொல்லிடுறேன். அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு நம்ம இப்போ ஏன்னா ஆப்லாம் வந்துருச்சு நிறையா. இருந்தாலும் உங்கள் ஆஃபீஸுக்கு வந்து அட்டண்டன்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நம்ம card reader plus finger face recognition அந்த மாதிரி வச்சு அட்டண்டன்ஸ் போடுற அட்டண்டன்ஸ் மிஷின்ஸ் இருக்குது. ப்ளஸ் இதில் என்ன டோர் அக்சஸும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு எம்டியாக இருக்கீங்க, உங்கள் டோருக்கு உங்கள் மேனேஜர் மட்டும்தான் வரணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் பூட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கணும் எப்படினாலுமே. அதுக்கு என்னென்னா நம்ம மேக்னெட்டிக் போட்டு உங்களுக்கு இந்த அக்சஸ் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா யாருக்கு நீங்கள் அந்த ஆத்தரைஸ்டு ரீடரோ இல்லை ஃபிங்கரோ கொடுக்குறீங்களோ அவங்க மட்டும்தான் உங்கள் ரூம்குள்ளே வர முடியும். இதுதான் டோர் அக்சஸ். கம்பெனிஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக எங்கள் நம்ம ஐகானியோவில் கூட பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போதைக்கு ட்ரெண்டுனா ஸ்மார்ட் சுவிட்சஸ் நிறையா. நான் இங்கே கூட ஸ்டால் போடும்போது ஒரு மேடம் வந்து கேட்டு போனாங்க, ஜஸ்ட் இது யாருமே இல்லை, நீங்கள் கொஞ்சம் முன்னால் சொல்லி தான் நாங்கள் பண்ணியிருப்போமே அப்படின்ட்டு நெக்ஸ்ட் மந்த் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஸ்மார்ட் சுவிட்சஸ் என்னென்னா இதில் நம்ம இருக்கிற சுவிட்சையே ஸ்மார்ட் சுவிட்சாக மாற்றலாம் ஒன்று. இல்லை அட்வான்ஸாக வேணும்னு வச்சிங்கன்னா உங்கள் போடுற டைல்ஸு கலருக்கு ஏற்ற மாதிரி ஸ்மார்ட் சுவிட்சாக பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் அது போக உங்களோட ஃபோட்டோஸ் கூட அந்த சுவிட்சில் ஃப்ரேம் பண்ணி கொடுக்கலாம். இது என்னென்னா உங்கள் பழைய சு- அது போக இது யூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம காப்பர் லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ஸு வீடுகளுக்கும் பண்ணி கொடுக்கலாம். இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும்னா நம்ம லைட்டை டிம் பிரைட் நம்ம ஃபோன்லேருந்தே பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் அங்கேயும் பண்ணலாம் மேனுவலாக. அப்புறம் கலர் சேஞ்ச் பண்ணலாம், வாய்ஸ் கண்ட்ரோல் வச்சு ஆப்ஷன் பண்ணலாம். இப்போ டைல்ஸ் அதாவது ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் கிடைக்கும். ஒய்ஃபை லைட் வழியாகவே நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ஒய்ஃபை லைட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம். நார்மல் லைட்டும் இருக்குது. உங்கள் இருக்கிற லைட்டையே ஒய்ஃபை சு ஒய்ஃபை வழியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கலாம். இதோட என்ன ஆகுதுன்னா இதனால் ப்ளஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை இருக்காத பட்சத்துலேயும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைமர் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரியே காட்டும். உங்களுக்கு நீங்கள் டைமர் ஒரு ரூமில் உள்ள லைட் ஒரு சிக்ஸ் டு சிக்ஸ் எரியுன்னு வச்சிங்கன்னா டைமர் செட் பண்ணிட்டு நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும், அதுவே ஆன் ஆகிடும், அதுவே ஆஃப் ஆகிடும். பிறகு பவர் கன்சப்ஷனும் நீங்கள் கொடுத்துக்கலாம். எனக்கு ஒரு டென் பத்து மணிக்கு மேலே அந்த பல்பு ஒரு அஞ்சு வாட்ஸ் எரிஞ்சால் போதும் அப்படின்னு கொடுத்தா கூட அது அஞ்சு வாட்ஸில் எரியும். இது gateautomation. இது உங்கள் வீட்டில் வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி கேட்டை திறக்க கஷ்டப்படுறாங்க, மழை காலத்தில் கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் இந்த gateautomation யூஸ் ஆகும். ப்ளஸ் உங்கள் பெரிய வீடுகள் சிலவங்க அந்த மாஸ்க் கட்டுறதுக்குன்னு வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இடத்துக்கு இதை யூஸ் பண்ணலாம். இதில் என்னெல்லாம் இருக்கும்னா ஒரு மோட்ரு இருக்கும், ப்ளஸ் அதுக்குள்ளே இந்த மோட்ரு மவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் கேட் வெயிட் பேஸ்டு தான் அதை ரெடி பண்ணுறது. அறநூறு கேஜி.
அறநூறு கிலோவிலேருந்து ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் நம்ம கேட்டுக்கு AUTOMATION பண்ணி கொடுக்கலாம். இது லாஸ்ட் வீக் நான் இன்னைக்கு லாஸ்ட் வீக் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி பண்ண சொன்னேன். அதுதான் ஆக்சுவலாக, அதாவது மெயின்டெனன்ஸு மெயின். இதில் ரொம்ப பெருசு இல்லை, அதில் அந்த ஆயில் ப்ளஸ் க்ரீஸ் பண்ணுறது தான். இதில் என்னென்ன கொடுப்போம்னா ஒரு சுவிட்சு கொடுத்துருவோம். வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு எத்தனை சுவிட்ச் வேணுமோ அத்தனை சுவிட்சு கொடுத்துக்கலாம். அதாவது கீழே உள்ள ரூமில், மேலே உள்ள ரூமில், எங்கே இருந்தாலும் சுவிட்சு கொடுக்கலாம். ப்ளஸ் ரிமோட் உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை ரிமோட்டு, ப்ளஸ் மொபைல் ஆக்சஸ். இப்போ லாஸ்ட்டாக ஒருத்தர் கேட்கும்போது என்ன கேட்டார்னா, எனக்கு என் கார் வரும்போதே கேட் ஓப்பன் ஆகும்னா அது ஒன்றும் சிம்பிள் தான், நம்ம ஃபாஸ்டேக் கொடுக்குறோம்ல அதே மாதிரி பண்ணி கொடுத்துக்கலாம். இது எங்கே இருந்தாலும் நீங்கள் ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். வெளியூரில் யாராவது நீங்கள் வெளியூர் போகும்போது கூட ஒரு வீட்டுக்கு யாரும் வந்துட்டாங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஃபோன் பண்ணால் கூட நம்ம எடுத்து மொபைல்லேருந்தே ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது கெப்பாசிட்டி ரெண்டாயிரம் கிலோ வரை இருக்குது. இதில் boom barriers, double slide dooring, அந்த மாதிரி நிறையா டோர்ஸ் இருக்குது. ஃபுல் AUTOMATION தான் உங்களுக்கு. சப்போஸ் இதில் எதாவது கேட்கலாம், சப்போஸ் க்ளோஸ் ஆகும்போது யாரும் வந்துட்டாங்கன்னா நஞ்சு போயிருமேன்ட்டு, அப்படி ஆப்ஷன் கிடையாது. சென்சார்ஸ் இருக்குது ரெண்டு. நீங்கள் ஓப்பன் ஆகும்போது க்ளோஸ் ஆகும்போது யாரும் போயிட்டாங்கனாலும் கூட உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இது ஸ்மார்ட் லாக்ஸு, இதுவும் வைஃபை இது கூட சேர்ந்தது தான். பர்கல் அலார்ம்ஸ், இது ஃபைவ் மினிட்ஸ்.
பர்க்லர்.
இது என் கிளைண்ட்ஸ், இது எல்லாமே நான் பண்ணி கொடுத்தது ஃபுல்லாகவே. ப்ளஸ் ஸ்பெசிஃபிக் காஸ்ட் வந்து ஸ்மார்ட் சுவிட்சஸ் வந்து ஒன் க்ரோர் அண்ட் அதுக்கு மேலே பண்ணுறவங்க க தான் ஆக்சுவலாக ஸ்மார்ட் சுவிட்சஸ்ஸு, gateautomation எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க பண்ணி கொடுக்கு அவங்க தான் விரும்புவாங்க. சிசிடிவி பொறுத்தவரை உங்களுக்கு ஸ்மால் ஹவுஸ்லேருந்து apartment, tea shop, jewellery shop, industry எல்லாமே கொடுக்கலாம். பேங்க் செக்டருக்கு ஏஎம்சி ப்ராஜெக்ட் எதுவும் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். ப்ளஸ் கவர்மெண்ட் கான்ட்ராக்டு பிடபிள்யூடிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.
Point.